அறந்தாங்கியில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு தரமற்ற உணவு வழங்குவதால் உறவினர்கள் வீட்டில் இருந்து உணவு கொண்டு வந்து கொடுக்கும் அவலம். மருத்துவமனை நிர்வாகம் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என நோயாளிகள் குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய நகராட்சி அறந்தாங்கி. அறந்தாங்கியில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் நிலையில் நாள்தோறும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்நிலையில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அறுபதுக்கும் மேற்பட்டோர் அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு தரமற்ற உணவு வழங்குவதாகவும் கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்றும் ஆகையால் தாங்களே பாதுகாப்பின்றி உணவு வீட்டிலிருந்து கொண்டு வந்து கொடுப்பதாகவும் நோயாளிகளும் அவரது உறவினர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். மருத்துவர்கள் பயன்படுத்தப்பட்ட கையுறை மற்றும் பாதுகாப்பு கவச உடைகள் அப்புறப்படுத்தாமல் மருத்துவமனை வளாகம் முன்பே ஆங்காங்கே கிடப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை கிடைக்காமல் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அதிக கட்டணம் செலுத்தி எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வருவது பெரும் அவல நிலையை ஏற்படுத்தி உள்ளது. எனவே அறந்தாங்கி பகுதி மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை தடையில்லாமல் கிடைப்பதற்கும் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெறும் வெறும் வெளி நோயாளிகள் அச்சமின்றி வந்து செல்லவும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு உரிய நடவடிக்கை எடுத்து அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கொரோனா தொற்று நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் உறவினர்களின் கோரிக்கையாக உள்ளது.
அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் கொரோனா வார்டு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கொரோனா வார்டில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் இல்லாமல் இருக்குது என்ற குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்தோம். கொரோனா உடைகள் அந்த மா அந்த உடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தாமல் வெளியிலே வச்சுருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அங்கே கொடுக்கக்கூடிய உணவு வந்து ஒரு பொட்டன்ஷியலான உணவு கொடுக்கணும். அப்போ தான் வந்து உடம்புல வந்து ஹீமோகுளோபின் அதிகமாகும், தெம்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நல்லா சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இங்கே கொடுக்குற உணவு வந்து போதுமான தரத்தோடு இல்லை, சாப்பிட முடியலன்னு சொல்லி வெளியில் உணவு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க எல்லோரும். இங்கே ஜிஹெச்சில் கொடுக்குற உணவை சாப்பிடலை யாரும், வெளியில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு தரமான உணவு கொடுக்கணுங்கிறதையும் நம்ம சொல்ல விரும்புகிறோம். அதே போல் கொரோனா பேஷண்ட்ஸ் வரும்போது அவங்க எந்த விதமான பாதுகாப்பற்ற முறையிலையும் ஸ்ட்ரெச்சர் இது மாதிரி எதுவும் இல்லை, இறங்கி அவங்களே தானாக நடந்து போய் உட்கார்றாங்க. ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் வந்து இறக்கி விடுது, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் போகிறாங்க. இது ஒன்று. அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே இப்போ வாட்ரு ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறுபது பேருக்கு மேலே இப்போ இருக்காங்க. நேற்றைக்கு வந்து முப்பது பேர் அட்மிஷன் சொல்கிறாங்க, இன்றைக்கி ஒரு அறுபது பேர்கிட்ட இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்டாஃபெல்லாம் வந்து எங்களை வந்து கவனிக்க பார்க்க மாட்டாங்க, உள்ளே வர்றதுக்கே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய தொற்று, உயிரை கா காலி பண்ணுறக்கூடிய ஒரு தொற்று, இந்த நோய் இருக்கிற சமயத்தில் இந்த வார்டு வந்து ஒரு ஒரு ப்ளீச்சிங் பவுடர் கூட போட்டு ஒரு சுகாதாரமான முறையில் ஒரு கையாளப்படாத தன்மை என்பது இருக்குதுங்கிறது பரிதாபத்திற்குரிய விஷயம். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பயத்தோடும் தயக்கத்தோடும் இருக்காங்க. வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல போல், இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உடனடியாக மாவட்ட தலைமை மருத்துவ அலுவலர்கள் ஆய்வு செய்து இங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைந்து முழுமையாக இந்த இங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு, தொற்று உள்ள நோயாளிகளுக்கு அச்சம் இல்லாமல் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இந்த கொரோனா வார்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி ஐசோலேஷன் வார்டு, இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வார்டு இருக்குது. அந்த வார்டில் ஃபேன் கிடையாது, எந்த ஃபேனும் ஓட மாட்டேங்குது, கட்டிலாம் உடஞ்சி கிடக்கு, ஒரு பராமரிப்பற்ற தன்மை இருக்குது. சுகாதாரத்துறை உடனடியாக அறந்தாங்கி தலைமை அரசு மருத்துவமனையை உடனடியாக கவனப்படுத்தி இந்த குறைபாடுகளை எல்லாம் களையணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இங்கே வந்தால் கொரோனா.